அன்னை அமெரிக்கான்னு ஒரு பேச்சுக்கு தான் சொல்றோம். உண்மை என்ன அப்படின்னா, அமெரிக்கா ஒரு சகுனி. சகுனி என்னைக்காச்சும் ஜெயிச்சதாக உண்டா? குழப்பத்தை வேணா பண்ணலாம், கொஞ்ச நாளைக்கு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கலாம். ஆனா அந்த பையன் சகுனின்னு தெரிஞ்சா சகுனியோட பொழப்பே ஓடாது. அதுதான் அமெரிக்காவுக்கு நடக்குது. பைடன் என்ன தப்பு பண்ணாரு? யோ லூசு, ஒழுங்கா சீனா பக்கம் போயா, அதான் ட்ரம்ப்போட திட்டம், நீ அங்கிட்டே போயிரு, சீனாவை ஒழிச்ச மாதிரி இருக்கும், உன் இடத்த நீயும் ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு ஊர் உலகம் பூரா கத்துச்சு. ஆனா பைடனை பொறுத்தவரை, ஏழை நான் பழைய அரசியல்வாதிடா, அமெரிக்க வரலாற்றுல என் பேர் இருக்கணும் அப்படின்னா ரஷ்யாவை பின்னோக்கி போடணும், சோவியத் யூனியனை உடைச்சப்ப இருந்த அமெரிக்க ஹீரோக்களை காட்டணும், ஐநூறு மடங்கு என் பேர் போகணும், அப்ப இப்ப உள்ள ரஷ்யாவை பின்னோக்கி போடணும் அப்படின்னு சொல்லி அவரு அரசியல் தனமா கனவு கண்டாரு. கடைசியில ரஷ்யா நாற்பது வருஷம் முன்னோக்கி போச்சு. அதை புரிஞ்சுக்காமையே ஃப்ளைட்டு படிகள்ல பத்து தடவை விழுந்து எந்திரிச்சு தோத்து வெளியேறி போயிட்டார். எங்க நின்னு தோத்தாரா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நீ கேண்டிடேட்டே இல்ல போப்பா தம்பி அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. இப்ப ட்ரம்ப்பும் அதே தப்பை தான் செய்யறாரு. இவரோட டார்கெட் என்ன? ஈரானோ இல்ல சீனாவோ? செகண்ட் டேர்ம் மனுஷன் வந்தானா இந்த ரெண்டு இடத்துல ஏதாச்சும் ஒன்ன கை வைப்பாரு. மேக்சிமம் சீனாவை கை வைக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் இந்த ஆள வாயா வாயான்னு நம்மளா கத்திக்கிட்டு இருந்தோம். கடைசியில இந்த பயப்புல ஏன் தான் வந்தான்னு இருக்கு. ஈரானை சேர்த்து லிஸ்ட்ல வச்சேல்ல அனுபவி அப்படின்னு நம்ம ஆட்கள் சில பேர் வந்து திட்டக்கூடும். ஈரானை சேர்த்தெல்லாம் லிஸ்ட்ல வைக்கல. ஈரான் பக்கம் இந்த ஆள் போவான்னு நினைச்சோம். ஈரானை அடி வாங்கினா ஒன்றும் நமக்கு சந்தோஷம் கிடையாது. ஈரான் கிட்டே நமக்கு ஏகப்பட்ட டீல் இருக்கு, சபகர் துறைமுகமே இருக்கு, அதை வச்சு கல்லா கட்ட வேண்டிய வேலை ஏகப்பட்டது இருக்கு. அப்ப ஈரானும் நமக்கு நண்பன் தான், தேவைதான். ஆனா இந்த ஆள் ரெண்டையும் விட்டுட்டான். ரெண்டையும் விட்டுட்டு தேர்தல் பிராமிஸை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிராமிஸை காத்துல பறக்க விட்டுட்டான். எது? இஸ்ரேல் காசா யுத்தத்தை நிறுத்துறேன், இப்ப வரையும் இருக்கு அந்த யுத்தம். அடுத்த கட்டமா பார்த்தா ரஷ்யா உக்ரைனை நிறுத்துறேன் அப்படின்னு ஊரு பையகிட்ட எல்லாம் சண்டை போட்டு இப்ப ட்ரம்ப்புக்கு எந்த அளவுக்கு நிலைமை கெட்டு போச்சு அப்படின்னா பைடனை காட்டிலும் பேக் ஃபயர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பைடனுக்கு என்ன ஆச்சு? நான் ரஷ்யாவை நோக்கி ஃபோக்கஸ் பண்றேன் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணுப்பா, யார் உன்னைய தடுத்தா? அண்ணன் அமெரிக்காவோட அதிபர் பண்ணி தொலையும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தள்ளி நிக்க, இல்ல இல்ல பண்றதுக்கு முழு ஃபோக்கஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சவுதியில இருந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாம் நைட்டோட நைட்டா உருவிக்கிட்டு ஓடினாங்க. அப்புறம் பட்டத்து இளவரசர் காலிலே போய் சவுதியிலேயே காலில் தொட்டு கும்பிட்டாங்க. அதே மாதிரி ஊர்ல ஒரு பயலுக்கும் ஃபோன் போடல. என்னன்னு கேட்டா நான் ரஷ்யாவை நோக்கி போறேன், பிஸியா இருக்கேன்னாங்க. கடைசியில எல்லாரையும் தேடி தேடி வந்து கட்டி பிடிச்சார். அதை காட்டிலும் கூடுதல் சிரமம் ட்ரம்ப்புக்கு வர வாய்ப்பு இருக்கு. என்ன ஒண்ணு, இந்த மனுஷன் ஏத்துக்க மாட்டான், அவ்வளவு சீக்கிரம் வளைஞ்சு வர மாட்டான், கடைசியில வேற வழியே இல்லைன்னு வளைஞ்சு வரணும், இல்ல நாலு வருஷம் முடிஞ்சு வீட்டுக்கு போப்பான்னு அனுப்பி விடுவாங்க. ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கும். ஆனா நாளைக்கு விடிஞ்சோடனே நடக்காது, கொஞ்ச காலம் ஆகும்ல. ஆனா அதுவரையும் எவ்வளவு ஸ்ட்ரகிளை சந்திக்க போறாருங்கிறது இப்ப வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இவரே கூட்டணியை உருவாக்குறார், உருவான கூட்டணியை பலப்படுத்துறார். நம்ம தெளிவாவே சொன்னோம், சீனாவை எதிர்த்து போனோம்னா இந்தியா வரணும் அப்படின்னு. இப்ப இந்தியா சீனாக்குள்ள போகுது, எஸ்சிஓ மாநாட்டுக்கு போகுது. இதுக்கு முன்னாடி போல, இப்ப போறோம். காரணம் என்ன? ட்ரம்ப்புக்கு ஒரு பதிலடி. அதே மாதிரி நம்ம இன்னொரு விண்டோவை திறக்கிறோம், நம்ம பொருளாதாரத்தை பலப்படுத்த.
இல்ல இல்ல சீனாவை நம்பி போய் யாருமே உருப்பட முடியாது, சத்தியமா உருப்பட முடியாது. நூறு தாட்டி நம்மளே பார்த்துருக்கோம். ஏலே ரஷ்யாவை பார்த்துக்கிட்டீங்க சரி, எதுக்குடா you turn போட்டு சீனாவுக்கு போறீங்கன்னா ஐரோப்பா தலைவர்களை கிண்டலும் கேலியும் நம்மளே பண்ணியிருக்கோம். ஐரோப்பா தலைவர்கள் போய் கடைசியில ஒண்ணு உருப்படாதுன்னு திரும்பி வந்துட்டார்கள். நம்ம கதை வேற. நம்ம கதை அப்படிங்கிறது சீனாவை நம்ம நம்பவே மாட்டோம். அது போக நம்ம எப்ப சீனா க்ளோஸா போறோமோ இல்ல சீனா நம்ம கிட்ட க்ளோஸா வரானோ அப்பெல்லாம் எல்லைகள்லாம் வம்பு பண்ண ஆரம்பிச்சிருவான். Xi Jinping எப்பெல்லாம் நம்மளோட ஆட்களை பாக்குறாரோ அப்பெல்லாம் எல்லைகள்ல நரி சேட்டையை காட்டும். மிதி விழுந்துச்சு, அதையும் சேர்த்தே பார்ப்போம். ஆனா இது பூரா நமக்கு நல்லாவே தெரியும். அதனால சீனாவை எந்த லெவலுக்கு போகணுமோ அந்த லெவலுக்கு தான் டெல்லி போகும். எந்த லெவல்ல வச்சு அவனை கிட்ட மைலேஜ் எடுக்கணுமோ அதே லெவல்ல தான் வைப்பார்கள். ஆனா அது கூட தேவையில்லைல்ல, ட்ரம்ப் பண்ண வேலை தானே நெருக்குது. அதே மாதிரி பிரேசில் ஒரே அடியா அடிச்சிட்டாங்க. பிரேசிலோட லூலாவை பொறுத்த வரையும் ட்ரம்ப்புக்கு நான் ஃபோன்லாம் பண்ண மாட்டேன், நான் இந்திய பிரதமருக்கு பண்ணி ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன், பல விஷயங்களை பேசியிருக்கேன், BRICS ஐ வச்சு அமெரிக்கா கண்ணில் விரல விட்டு ஆட்ட போறோன்ட்டாரு. இந்த மாதிரிலாமா சொன்னாருன்னு திருப்பி என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. அவர் அவர் ஊர் பாஷையில சொன்னார், நான் நம்ம ஊர் பாஷையில தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சாராம்சம் ஒண்ணு, மானே தேனே பொன்மானே அடிஷ்னல். எப்படி நம்மால் கீழே வந்து ராம்நாடு விவசாயம்னா என்ன கம்மியா அப்படின்னு கேட்டாரு. ராம்நாடு விவசாயம் கம்மி, அதாவது இலக்கானம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. தஞ்சாவூரோட கம்பேர் பண்ணும்போது, பொன்னேரியோட கம்பேர் பண்ணும்போது இந்த பக்கம் உள்ள வயல்கள்ல ரிட்டர்ன்ஸ் இல்லை நண்பா. மற்றபடி ராம்நாடு குறைச்சல்ல, தென் மாவட்டம் குறைச்சல்ல, தமிழ்நாடு குறைச்சல்ல, இந்தியா குறைச்சல்ல. இதை இந்தியாவில் உட்கார்ந்து சொல்றவன் கிடையாது, வெளிநாட்டிலே உட்கார்ந்து சொன்னவன். சரி இருக்கட்டும். பிரேசில் அந்த மாதிரி வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேசில், இந்தியா போன்ற நாடுகள் BRICS ஓட முழு பலம். இப்படி ரெண்டு பிளேயர்களை இன்னமும் ஆக்ரோஷமா ஒன்று சேர்க்கிறார். அது மட்டும் கிடையாது, இவர் செஞ்ச வேலையால இப்ப ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியாவுக்கு ஃபோன் போட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களோட ரொம்ப நேரம் பேசியிருக்காரு. அடுத்து she ஜின்பிங்க்கு ஃபோன் போட்டு அங்கேயும் ரொம்ப நேரம் பேசியிருக்காரு. கூட்டணிகள் சல்லுன்னு உருவாகுது. இதோட ஒட்டு மொத்த காரணகர்த்தா அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரம்ப் தான். இப்படி வீரியமா கூடுது கூட்டம். எதுக்கு? ட்ரம்ப்போட ட்ரேட் வார சேலஞ்ச் பண்ண. ட்ரம்ப் இந்த கூட்டத்துக்குள்ளதான் பயணிக்கணும். எப்ப வரையும்? அட்லீஸ்ட் உக்ரைன் யுத்தம் முடிகிற வரையும். காரணம் ரஷ்யா கூட தான் பேசியாகணும். உக்ரைன் யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறார் அப்படிங்கிற கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இருக்குமான்னு கேட்டா பதில் இல்லேன்ட்டாங்க. யாரு? அவங்க ஊர் ஆட்களே சொல்லிட்டாங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். காரணம் நமக்கெல்லாம் தெரிஞ்சது என்ன, உக்ரைன் யுத்தத்தை முடிஞ்சோடனே உக்ரைனை தோன்றதுல ட்ரம்ப் பிஸி ஆயிடுவான்னு. அவர் தோண்டி கனிம வளத்தை மட்டும்தான் எடுக்க முடியும். இந்தியாவில இருந்து போன மெட்டீரியல் பூரா உக்ரைனோட நிலப்பரப்புக்குள்ள வந்துருமா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த மெட்டீரியல் வேற பக்கம் வருமான்னு கேட்டா அதான் ஊரு பூரா சண்டை போட்டு வச்சிருக்காரு. சீனாவை ஒழிக்கிறேன்ட்டு சீனாவாவே மாறிட்டாங்க. சீனா அப்படிதான் ஒரே நேரத்துல அம்புட்டு பேர்ட்டே சண்டை போடுற மாதிரி ட்ரம்ப் ஒரே நேரத்துல அம்புட்டு பேர்ட்டே சண்டை போட்டாரு. அமெரிக்காவா இருந்தாலும் எல்லாரும் எதிர்த்து தான் நிற்பாங்க. எதிர்த்து நின்று ஜெயிக்கிற ரேஷியோ கம்மி.
எதிர்த்து நின்று தோக்குற ரேஷியோ கூடவா அப்படின்னு கேட்டால் எதிர்த்து நின்று சமாதான உடன்படிக்கைக்குள்ளே வந்து நின்றுவாங்க, அவ்வளோதான். யாரும் காலில் விழுகிறது இல்லை. சில கிவ் அண்ட் டேக் பாலிசியோட நகர்ந்து போயிடுறது. சில பேர் எதிர்த்து ஜெயிக்கிறது, சில பேர் எதிர்த்து தோக்குறது. அந்த ரேஷியோ ஈக்குவலாக தான் இருக்கும். ஒரே அடியா சதாம் ஹுசேன் கடாஃபின்னு அப்படியே உங்கள் சைடு கதையாக எழுத முடியாது. அடி வாங்கின இடங்களும் ஆயிரம் உண்டு. இதை பூரா நம்ம சொல்றது மட்டும் இல்லை, உள்ளூர்லையும் சொல்கிறாங்க. ஆனால் உள்ளூரில் இன்னொரு விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ட்ரம்ப்பை பொறுத்தவரை லாங் டேர்ம் பிளானே இல்லைடா அந்த ஆள்கிட்ட. அந்த ஆள் ஷார்ட் டேர்மாக என்ன இருக்கோ அதை மட்டும்தான் பார்ப்பேன். அந்த ஆள் நண்பனே கிடையாது. யாரு அவரு ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்லேயே கிடையாதாட்டுக்கு. இல்லையே எலான் மஸ்க் ஒரு மாமா பையன் கூட இந்த ஆள் சுற்றிக்கிட்டே இருந்தான்னு ஃபோட்டோலாம் போட்டாரேன்னு கீழே வந்து திட்டக்கூடாது, அது நமக்கு தெரில. இந்த பயப்பிள்ளைக்கு அங்கே தான் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். சரி கிடக்கட்டும். இது எரியிற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி. காரணம் என்ன, லாங் டேர்ம் பிளானே இல்லை, ஷார்ட் டேர்ம் பிளான்னா உன் கூட ஷார்ட் டேர்ம்ல பயணிக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. நாங்களாம் வளரும் நாடுகள் லாங் டேர்மை நோக்கி போகிறோம். ஷார்ட் டேர்ம்ல ட்ரம்ப்போட பயணிச்சு என்ன பண்ண, ட்ரம்ப்புக்கு செகண்ட் டேர்ம் இது, தேர்ட் டேர்ம் வருமா? ட்ரம்ப் எதுவும் கோளாறு பண்ணி எல்லா ஃபார்மட்டையும் மாற்றினாதான் வரும். அப்படி மாற்றி வச்சு ட்ரம்ப்போட வயசு ஒத்து வருமா அப்படின்னு கேட்டால் அது கடவுள்கிட்ட தான் கேட்கணும். அப்போ ஷார்ட் டேர்ம்ல இந்த ஆள் பின்னாடி போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்று அஞ்சு காசுக்கு மைலேஜ் இல்லாத வேலையை செய்ய நாங்கள் என்ன ஜெலன்ஸ்கியா அப்படிங்கிற மாதிரி அம்புட்டு நாட்டு தலைவர்களும் கேட்க ஆரம்பிச்சிருவார்கள். அமெரிக்காவை பொறுத்த வரையும் மிகப்பெரிய பேக் ஃபயர்ல தான் போய் நிற்கும். காரணம், ஒரே நேரத்தில் எல்லாரு கூடயும் வம்பிழுத்தது. இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி ட்ரேட் வார்ல கச்சிதமாக காய்கள் நகர்த்தி வெற்றிங்கிற மைலேஜை உருவாக்கி தன் பக்கம் கணிசமா வச்சிருக்கு. பிடிக்குதோ பிடிக்கலையோ இதான் யதார்த்தமான உண்மை. அந்த இந்தியாவை தொட்டதுக்கு அப்புறம் ட்ரம்ப்பால பெரிய அளவு ஜெயிக்க முடியுங்கிறது தெரியல. தெரியல அப்படிங்கிறத தாண்டியும் சூழ்நிலையை உத்து பார்த்தா தெரியும். எல்லா பேரும் இந்தியாவை நோக்கி தான் ஃபோன் போட்டு ஓடி வரார்கள். இந்தியா எல்லா பேருக்கும் நான் அண்ணே அப்படிலாம் எந்திரிச்சு நிக்கல. இணைந்து பயணிச்சு அமெரிக்காவை அடிப்போம் அப்படின்னு நிக்கல. இணைந்து பயணிச்சு அவங்கவுங்க நாட்டை வளமையான பாதைக்கு கொண்டு போவோம்னு நிக்கிறோம். இந்த பாயிண்ட் நம்மளை தூக்கி விட்டுரும். எங்க மிகப்பெரிய மைலேஜை நோக்கி சர்வதேச அரசியல்ல நம்மளை நிலைநிறுத்திடும். பொதுவாகவே சர்வதேச அரசியல்ல இந்தியாவுக்கு ஒரு பேர் இருக்கு. அவனுங்களோட மைலேஜை மட்டும் பார்க்க மாட்டாங்க, மியூச்சுவல் பெனிஃபிட்ல நம்மளை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு. யாரா அப்படிலாம் உனக்கு சொன்னா, நீ பாட்டு எதையாச்சும் அடிச்சு விடாத அப்படின்னு கேட்டா, வேக்சின் ஒண்ணு போதும். பழைய காலத்துல இருந்து பெருமைகள் ஜாஸ்தியா இருக்கு இப்ப வரையும். நடுவுல நம்ம வேக்சின் ஒன்னை மட்டும் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அது எதிர்பார்க்காதது. இந்த நூற்றாண்டுல பெருசா எவனும் காணாத ஒண்ணு. இப்ப உள்ள தலைவர்கள் ஹேண்டில் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஜோன்ல ஹேண்டில் பண்ணி ஒட்டுமொத்த பயலுகளுக்கு கொடுத்தோம். எது இந்த நொலநாட்டியம் பேசக்கூடிய பயலுகள்லாம் வேக்சினை வாங்கி குமிச்சு தனக்கு மட்டுமே வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா உங்க ஊர்ல எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், உங்க ஊர்ல நூறு பேர் தான் இருக்கியா, ஏன் நானூறு ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ற அப்படின்னு கேட்டா அது அப்படிதான் அப்படின்ட்டாங்க.
அந்த காலகட்டங்கள்ல நம்ம வேக்சின் குடுத்து பல நாடுகள காப்பாத்துனோம். காசுக்கும் குடுத்தோம். ஃப்ரீயா குடுத்தோம். அப்படி காசுக்கு குடுத்த இடத்துலயும் சரி, ஃப்ரீயா குடுத்த இடத்துலயும் சரி, உங்க வூட்டு கனிம வளம்லாம் எங்களுக்கு சொந்தம் அப்படிலாம் ஒண்ணும் எழுதி வாங்கல. அதனால தான் இப்ப வேகமா உலகம் நம் பின்னாடி நிக்குது. ட்ரம்ப் எதையுமே பார்க்காம ஷார்ட் டெர்ம்ல குதி குதின்னு குதிப்பேன்னா, வெள்ளை மாளிகையில வேணா நின்னு டிராமா நடத்தலாம். பால்கனிய காட்டி அணு ஆயுத ஏவுகணை இங்க வச்சு ஏவ போறேன்னு வேணா ஸ்டைலா காட்டலாம். அது பூரா உள்ளூர் ஆடியன்ஸ்க்கு ஜம்முன்னு இருக்கும். ஆனா உலகத்துக்கு இருக்காதுங்கிறது தான் எதார்த்தமான உண்ம.